அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரே பொருளை வச்சு எப்படி 3 வகையான சட்னி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரிய வெங்காயம், அதாவது பெல்லாரி வெங்காயம்னு சொல்லக்கூடிய பெரிய வெங்காயத்தை பயன்படுத்தி 3 விதமான சுவையில் எப்படி சட்னி செய்கிறது, அது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ஒரு பொருத்தமான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வகை சட்னி. இதுக்கு தேவையான பொருட்கள் 2 பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எனக்கு காரம் அதிகம் தேவைப்படாதுன்றதால ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா கூட்டிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ பெரிய வெங்காயத்தை வந்து அலசிட்டு, தோல் உரித்து அலசிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். ஒரு வாணலில் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஃபஸ்ட்டு 2ஆக கிள்ளி போடணும். அப்போ தான் வந்து வெடிக்காமல் இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் போட்டு மிதமான தீயில் வந்து வதக்கணும். அடுப்பு வந்து மிதமான தீயில் தான் இருக்குன்றது ரொம்ப முக்கியம். இது வந்து இல்லைனாக்கா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக, அதாவது கோல்டன் கலரில் அது வரும்பொழுது, கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரும்பொழுது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தாளிப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு சேர்த்து தாளிக்கணும். ஒரு சின்ன டிப்ஸு, தாளிப்பை சட்னியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி மூடி கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்தோன்னா சுவை நல்லாயிருக்கும். இன்னொரு வகை சட்னிக்கு அதே 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவுனது எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், எனக்கு காரம் அதிகம் தேவைப்படாதுன்றதால ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதமான தீயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வரும்பொழுது வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் மிதமான தீயில் சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதும் ஆற வச்சு எல்லா பொருட்களையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக புளியும் சேர்த்து தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சிக்கணும். தேங்காய் சேர்த்துருக்கிறதால மைய அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இதுதான் சரியான பதம். அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு தாளிப்பு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளித்து சட்னியோடு சேர்த்துக்கலாம். இன்னொரு வகை சட்னிக்கும் அதே மாதிரி 2 பெரிய வெங்காயத்தை வந்து தோல் நீக்கிட்டு பொடியாக அரிஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சமாக வந்து புளியை சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இதில் நான் சேர்த்துருக்கிறேன். மற்ற சட்னிக்கெல்லாம் செஞ்ச மாதிரியே இதை வந்து நல்லா மிதமான தீயில் கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கினதும் இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு இஞ்சி சுவை பிடிக்கும்னாக்க ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ நைஸாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தாளிப்புக்கு வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதால பெருங்காயத்தூள் கூட ஒரு சிட்டிகை இதில் சேர்த்து நம்ம தாளித்து சட்னியோடு சேர்த்துடலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாகவே இருக்கும். காலையில் செஞ்சோன்னா மதியம் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஆஃபீஸ் லஞ்சுக்கு கூட எடுத்துக்கலாம். இதை 3 வகை சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.